என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த பிறவி, இந்த வாழ்க்கை நாம எல்லோருமே எதை நோக்கி ஓடுறோம் தெரியாமலே ஓடிட்டு இருக்கோம், காரணம் புரியாமலே இருக்கும். நம்முடைய வாழ்க்கையின் அர்த்தத்தை விளங்கக்கூடிய அற்புதமான வேலையை இன்றும் செஞ்சிட்டு இருக்காங்க ammani amman. இவங்க எங்க இருக்காங்க இந்த ஜீவசமாதி அப்படின்னா, கிரிவல பாதையில ஈசான்ய லிங்கத்திற்கு எதிரில் ammani amman jeevasamathi, ammani amman திருக்கோவில் அப்படின்னு இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு அமைதி தவழும் ஒரு இடம். வாய்ப்பு இருக்கிறவங்க நிச்சயமா போய் பாருங்க. இன்னொன்னு ரொம்ப விசேஷமா அங்க சொல்லப்படுறது அங்க தரக்கூடிய விபூதி. ஏன்னா இவர்கள் ஏற்கனவே திருநீரை குடித்தும் குளத்துல இருக்கிற மண்ணு கொடுத்தும் நோய்களை தீர்த்ததுனால இவர்களிடம் இருந்து பெறக்கூடிய விபூதிக்கு நோய்களை தீர்க்கும் குணம் உள்ளது அப்படின்னு நம்பப்படுதுங்க. இது நிறைய பக்தர்கள் நம்புறாங்க, நிறைய நோய்கள் தீர்ந்திருக்குன்னு சொல்றாங்க.